அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர், LIFE CENTRE ராஜபாளையத்திலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நான் உங்களோட டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து இது பெரும்பாலும் குழந்தைகளுக்கும் சரி, வளர்ந்த சில பெரியவர்களுக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, லெட்டர் ஐடென்டிஃபிகேஷன் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம். ஸோ நம்ம வந்து இதை எல்டியில் பார்க்கலாம். லேர்னிங் டிசபிலிட்டியில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்ட்ட இந்த விஷயம் வந்து நம்மளால் பார்க்க முடியும். எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் அந்த எழுத்தை வந்து அவங்களால புரிஞ்சிக்க முடியல. ஸோ அதான் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இல்லை அப்படின்னா லெட்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்கிறது ஒரு லெட்டராக இருக்குது, எழுதுறது ஒரு லெட்டராக இருக்குது. இல்லை அப்படின்னா எந்த லெட்டர்னு கண்ணில் பார்க்குறதே கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தது தெரிஞ்சதை வச்சு அவங்க கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இந்த மிரரிங் மிரர் இமேஜ்னு சொல்லுவோம், திருப்பி தலைக்கீழ எழுதுறது. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க எப்போவுமே அப்படின்னு சின்ன குழந்தைங்களில் இந்த விஷயத்தை நம்ம பார்ப்போம். இதை நம்ம ட்ரீட் பண்ணாமல் விடும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் வளர வளர இந்த ப்ராப்ளமே என்ன ஆகிடும் அப்படின்னா இன்னும் பெருசாக ஆக தொடங்கும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இதை ஒருவேளை ட்ரீட் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னோம்னா அது பியூர்லி learningdisability அப்படிங்கிறத கான்செப்டுக்கு கீழே அது வந்துடும். ஆனால் இனிஷியல் ஸ்டேஜில் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் அவங்க பண்ணும்போதே இவங்களுக்கு ஒரு ரெமெடியல் கிளாஸஸை நீங்கள் ப்ராப்பராக ப்ரொஃபஷ்னல் கைடன்சஸோடு நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே இது ஈஸியாக ரெக்கவர் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான். நீங்கள் கேட்கலாம், இந்த இத்தனை நாள் நீங்கள் மலர் மருத்துவத்தை பற்றி பேசிகிட்டே இருந்தீங்க, இப்போ என்ன புதுசாக இதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, malarmaruthuvam அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் டூ தௌசண்ட் லெவன்லேருந்து நான் கையில் எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னா டூ தௌசண்ட் எயிட்டில் இருந்து learningdisability அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் எனக்கு முதல்ல இருந்து கை கொடுத்தது இந்த ஃபீல்டில். நிறைய ஸ்கூல்ஸ் ஆகட்டும், தனிப்பட்ட முறையில் நவயுவனா ஆஃப்டர் ஸ்கூல் ஸ்கூலிங்னு சொல்லிட்டு ஒரு சென்டர் ரன் பண்ணி அதுலேயும் ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணி அனுப்பியிருக்கோம் அப்போத்துலேருந்தே. ஸோ இந்த ரெமெடியல் கிளாஸஸ் அப்படிங்கிறது வந்து எனக்கு malarmaruthuvam ஒரு பக்கம், உளவியல் சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் அப்படின்னா ஈக்குவலாக நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த ஒரு விஷயம் வந்து இந்த ரெமெடியல் கிளாஸஸ். ஸோ நான் ஈவினிங் டைம் ஃபுல்லாகவே ரெமெடியல் கிளாஸஸ் தான் நம்ம நிறையா எடுத்திருக்கோம். அதுவும் குறிப்பாக லைவ் கிளாஸஸ் தான். இதை நான் ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணலை. ஏன்னா learningdisability ப்ராப்ளத்தை வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸஸில் பண்ணுறது அந்த அளவுக்கு டெஃபினட்டாக எஃபெக்டிவாக பண்ணவே முடியாது. இது லைவில் மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். ஆனால் இந்த தகவல் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து மதுரையில் இருந்து ராஜபாளையம் ஈஸியாக வர முடியும், ஆனால் ரெமெடியல் கிளாஸஸ் எடுக்கிறவங்கள வந்து நான் ரொம்ப தேடிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்போ தான் சில பேர் வந்து கொஞ்சம் வெளியூர்லேருந்தும் வர தொடங்கியிருக்கீங்க. லோக்கலில் இருக்கிற பீப்புளுக்கு ஆல்ரெடி நல்லாவே தெரியும். ராஜபாளையம் ராஜபாளையத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஆட்கள் ராஜபாளையம் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடலாம், ஒன் ஹவரில் வர்றவங்க கூட வீக்கெண்ட் கிளாஸஸ், ஆல்டர்னேட்டிவ் கிளாஸஸ் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பட் எனக்கு வீக்லி ட்வைஸ் கிளாஸ் கிடச்சா போதும், அட்லீஸ்ட் எனக்கு ஒன்ஸாவது எனக்கு கிளாஸ் வேணும். நான் வந்து என்ன என்னோடய வே ஆஃப் அப்ரோச் எப்படின்னா, நான் மதர் அண்டு அந்த கிட்டையும் சேர்த்து உட்கார வச்சு தான் நான் கிளாஸஸ் கொடுக்குறது. ரீசன் என்ன அப்படின்னா, நான் என்ன கற்றுக் கொடுக்குறேங்கிறது மதருக்கு தெரியணும். இல்லை ஃபாதர் ரொம்ப ரேர் அக்கேஷன் தான், பட் மதர்ஸ் தான் மேக்ஸிமம் வருவாங்க. ஸோ அவங்க அவங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுக்கணும் வீட்டில் போய் எல்லாமே வந்து மதரை எஜுகேட் பண்ணி தான் நம்ம எடுத்துகிட்டு வரோம். ஸோ இந்த மாதிரியான ரெமெடியல் கிளாஸஸ் வந்து நம்மளோட லைஃப் சென்டரில் available, but only live classes தான், எதுவுமே ஆன்லைனில் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உங்களோட குழந்தைங்களுக்கு இந்த ப்ராப்ளங்கள் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம், இந்த பிரச்சனை வந்து போக போக சரியாயிடும்னு நினச்சி அப்படியே இக்னோர் பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. இந்த இடத்துல மலர் மருத்துவத்தோட பங்கு வந்து ரொம்ப பெருசு. இந்த ரொம்ப ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணோம் அந்த குழந்தைங்களுக்கு. ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த ரெமடியல் கிளாஸஸில் ஒவ்வொரு விஷயமும் கற்றுக்கிறத டே டு டே இன்றைக்கி வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். அவ்வளோ ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. அவங்க ஒரு விஷயத்த கற்றுக்கிறதாகட்டும், அந்த இடத்துல அந்த பதட்டம் இல்லாமல் ஆகிறது, இது எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நம்மளால் பார்க்க முடியும். பிகினராக இருக்கும்போது அவங்களுக்கு மறந்து போவாங்க, என்ன சொல்கிறோன்னு புரியாது. சில குழந்தைங்க அழுவாங்க, சில பேர் வந்து அப்படியே ஒரு மாதிரி கிராங்கியாக பிஹேவ் பண்ணுறது, வரும்போது நல்லா வருவாங்க, அப்புறம் கிளாஸ்க்குள்ளே வந்தோடனே ரொம்ப டல்லாக இருக்குது, இந்த மாதிரிலாம் பிகினிங்கில் இருக்கும். But along with flower remedy போகும்போது ஒவ்வொரு கிளாஸையும் புதுசாக கவனிக்கிற மாதிரி அவ்வளோ ஹாப்பியாக வருவாங்க. ஒவ்வொரு ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட்டும் பார்த்திங்கன்னா அதுக்கான ரிசல்ட்ஸை அச்சீவ் பண்ணுற அளவுக்கு அவங்களோட பர்ஃபார்மன்ஸஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே இது ரெமடியல் கிளாஸ் அதோடு சேர்த்து மலர் மருந்து ரெண்டும் சேர்த்து கொடுக்கும்போது நல்ல ரிசல்ட்ஸ் வந்து பார்க்க முடியுது. அதனால் இங்கே உங்களுக்கு மலர் மருத்துவம் ரெண்டும் சேர்ந்து நம்மக்கிட்ட கிடைக்குது, பட் எல்லாருக்கும் அது கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அப்படி உங்களுக்கு ரெமடியல் கிளாஸ் நீங்கள் ஒரு பக்கம் எடுத்துட்டாலும் தாராளமாக மலர் மருத்துவம் சப்போர்ட்டுக்கு நம்மளோட லைஃப் சென்டரை அணுகலாம். ஏன்னா தாராளமாக நீங்கள் அணுகலாம். அதே நேரத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் லைஃப் சென்டரை வந்து உங்களால் வீக்லி ஒன்ஸ் வீக்கெண்டு கிளாஸஸ், ஏன்னா முதல் வந்து சண்டே நம்ம லீவ் கொடுத்துட்ருந்தோம், இப்போது ச ஸ்டூடெண்ட்டுக்காக சண்டேவும் சேர்ந்து நம்ம ஃபங்க்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா ஸ்கூலில் சில பேர் வெளியூர்லேருந்து வர்றீங்க, அதனால் அந்த சாட்டர்டே சண்டேவை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கணுங்கிறதுக்காக தான் அந்த ரெண்டு நாளுமே ஃபுல்லாக நான் ஒர்க் பண்ணுறேன். ரெமடியல் கிளாஸஸ் நீங்கள் அந்த டைமில் எடுத்துக்கலாம். So remedial classes is nothing but உங்கள் குழந்தைக்கு கற்றலில் குறைபாடு இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஸ்பெஷல் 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 எஜுகேஷன் மெத்தடில் அவங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து சொல்லி கொடுக்கறது. கிட்டத்தட்ட வந்து ஒன் இது எல்லாமே ஒன் ஆன் ஒன் தான். நம்ம வந்து யாருக்குமே வந்து இங்கே குரூப்பாக இங்கே செஷன் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு குழந்தையோட நீட் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் ஒவ்வொரு குழந்தைக்கும் ஸ்பெசிஃபிக்காக அட்டென்ஷன் கொடுக்கணும், அவங்களுக்குன்னு சொல்லி கேர் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளோட எல்லா செஷன்ஸுமே இருக்கும்.
உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை அனுப்பிச்சி கொடுங்க, அவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். உங்களோட ரிலேட்டிவ்ஸில் எந்த குழந்தையாவது சரியாக அப்படி படிக்காமல் இருக்கிறாங்க அப்படின்னா இப்படி ஒரு வழிவகை இருக்குங்கிறத அவங்களுக்கு காமிச்சு கொடுங்க. உண்மையாகவே உங்களுக்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு பிளெஸ்ஸிங்காக இருக்கும் இந்த விஷயங்கள் எல்லாமே. ஏன்னா இவங்க நீங்கள் வந்து ரெமடியல் கிளாஸஸ்க்கு என்கிட்ட தான் வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் தேட ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்களுக்கு நியர்பை அக்சஸ் பண்ணுற மாதிரி கூட கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் கிளாஸ் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் அங்கே போய் உங்கள் குழந்தைங்கள வந்து ட்ரீட் பண்ணுறது மூலமாக அவனுக்கு வந்து பின்னாடி வரக்கூடிய அந்த learningdisability, dyslexia, dysgraphia மாதிரியா இருக்க ப்ரா ப்ராப்ளம் கூட ஏர்லியாகவே டிடெக்ட் பண்ணி அதுக்கான ப்ராப்பர் வே ஆஃப் டீச்சிங் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அழகாக ரெக்கவர் ஆகிடுவாங்க. நீங்கள் இது வந்து எதுக்குள்ளே பண்ணுறது பெஸ்ட்டு அப்படின்னு கேட்டால் அந்த நமக்கு வந்து ஓரளவுக்கு அந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போதே தெரிஞ்சிடும். கிண்டர் கார்டனில் கொஞ்சம் பேக் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் first standard first grade second கிரேட்லாம் போகும்போதே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் இவங்களுக்கு வந்து லேர்னிங்கில் வந்து ஸ்லோவாக இருக்குது, பிக்கப் ஆகலை, லெட்டர் புரியலைங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அங்கேருந்தே நம்மளோட இன்டர்வென்ஷன்ஸ் எல்லாமே நம்ம கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னம்னா அவங்க வந்து அந்த சிக்ஸ்த்து செவன்த் ரீச் பண்ணும்போதெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே பிக்கப் கொண்டு வந்துடலாம். இப்போ நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் நிறைய பேர் எப்படி கொண்டு வந்துடுறாங்க ஸ்டூடெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்தில் செவன்த்தில் எயித்தில் அப்படி கொண்டு வராங்க. ஆனால் அந்த எயித்தெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்த டூ இயர்ஸில் அவங்க என்ன பண்ணணும், போர்டு எக்ஸாம் ஃபேஸ் பண்ணணும். ஸோ அது அவங்களுக்கும் கஷ்டம், நமக்கும் அது ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அதனால் அந்த சே இதெல்லாம் பயங்கர சேலஞ்சிங்காக ஆகிடும் ரெண்டு இடத்து ரெண்டு பக்கமுமே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏர்லியராக இருக்கிற ஸ்டேஜ்லேயே வந்து டக்குன்னு யோசிக்காமல் நீங்கள் பண்ண வேண்டிய முதல் விஷயமே என்ன அப்படின்னா, ஒரு பேசிக்காக சில டெஸ்ட் பண்ணுவாங்க இதுக்குன்னு சொல்லி, லேர்னிங் டிசபிலிட்டின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் இவங்க என்ன மாதிரி இருக்காங்கன்னு பார்த்துட்டு எதில் ப்ராப்ளம் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்பில் இருக்கக்கூடிய கிளாஸஸை நீங்கள் அவைல் பண்ணி கொடுக்கறது மூலமாக பெரிய பெரிய பிரச்சனைகள் பின்னாடி வராமல் அவங்களோட எஜுகேஷன் இது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போகிறதுக்கு ஆஸ் அ பேரண்ட்டாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஸோ இந்த தகவலை உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது இந்த தகவல்ஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது அசிஸ்டன்ஸ் தேவைப்பட்டாலோ இல்லை இது ரிலேட்டடாக ஏதாவது கைடன்ஸ் தேவைப்பட்டாலோ தாராளமாக feel free to call me. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகுது. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.